எங்க ஊரு பாட்டுக்காரன் பட ஹீரோயின் சாந்திபிரியா 35 வருடங்களுக்கு பிறகு பேட் கேர்ள் படத்தில் ஹீரோயினுக்கு அம்மாவாக நடிப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினார். இயக்குனர் வெற்றிமாறன் தயாரித்துள்ள பேட் கேர்ள் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை வடபழனியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவர் இயக்குனர் வெற்றிமாறனுக்கு நன்றி தெரிவித்தார்.
35 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you very much. First thanks எனக்கு வெற்றிமாறன் சாருக்கு சொல்லணும், என்னை ஓகே பண்ணுறதுக்கு. அப்புறம் வர்ஷா, அவங்க கதை சொல்கிற விதமே separate. Thank you Vetrimaaran sir for giving such a beautiful student as a director for us. That is one thing I want to tell. You have mentored her tremendously. I have no words. So yes, and அப்புறம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. சண்பகம் சண்பகமாக 35 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டேன். இப்போ சுந்தரி மிஸ் மாதிரி உங்கள் எதிர்க்கில் வரப்போகிறேன், அம்மாவும் சுந்தரி மிஸ். ஸோ அதே மாதிரி எனக்கு கொடுத்த அன்பு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் திருப்பியும் எனக்கு கிடைக்கும்னு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது.
நடிகர் ஷாருக் கான் தனது இன்ஸ்டாகிராமில் நடிகை ராணி முகர்ஜியுடன் எடுத்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவில் ஷாருக் மற்றும் ராணி இருவரும் து வெஹ்லி து ஆக்ரி பாடலுக்கு நடனமாடினர். வீடியோவை பகிர்ந்த ஷாருக் கான் தேசிய விருது மூலம் நம்மிருவரின் நிறைவடையாத ஆசை நிறைவேறிவிட்டது என்றும் நீ எப்போதும் ராணிதான் என்றும் ஷாருக் கான் குறிப்பிட்டுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.